அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அனுதினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிட துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் கந்தர் அனுபூதியிலிருந்து தெய்வீக தேன் துளிகள். கந்தர் அனுபூதியிலிருந்து 5வது பாடல். மக மாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் ஒழிந்தும் ஒழிந்திழனே, அகம் ஆடை மடந்தையரென்று அயரும் சகம் மாயையுள் நின்று தயங்குவதே. உயிர்களோடு இரண்டர கலந்து நிற்கும் மாயா மலத்தை அகற்றும் வல்லமை மிகுந்த எம்பெருமான் சுத்த சிவஞான அருள் மார்க்கம் பின்பற்றி உயிர்கள் உய்வடைய வழிகாட்டியாய் யாம் உள்ளோம் என்பதை உணர்த்த ஆறு முகத்தோடும் அருள் முகத்தோடும் தோன்றி நிற்கும் அப்பொருளை நாடாமல் மண், வீடு, பொன், அழியும் வஸ்துக்கள், போகம், பெண்ணாசை எனும் மூவகை பொருளில் மோகம் கொண்டு அவற்றை தேடியும் துய்த்தும் எனும் தீரா நோயுடன் உலக மாயையுள் சிக்கி உழன்று வீணாய் போகலாமா? இப்பாடலை முருகன் முன் அணு தினமும் பாடிட ஆசை எனும் பெரும் பிணியிலிருந்து நீங்க பெற்று சத் சித் ஆனந்தமயமாயிருக்கலாம், முருகனோடு கலக்கலாம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளில் வானில் உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம், லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், சிம்மத்தில் புதன், கன்னி ராசியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள் கிழமை, தீதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும், வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும், யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத தேச நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. மேலும் சந்திரா பலமிக்க ராசிகளும் சந்திராஷ்டம ராசியும் சந்திரா பலமில்லா ராசிகளும் அட்டவணையாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்று புகழ் மதிப்பு உயரும் வகையில் உங்கள் செயலும் சொல்லும் அமையும். குடும்பத்தவர்களின் ஆதரவு மகிழ்ச்சியையும் செயலுக்கு வேகத்தையும் தரும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு அலைச்சல் மிக்க புதிய பணிகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 8. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, ராசியில் உள்ள குரு மற்றும் செவ்வாய், மூன்றில் உள்ள சூரியன் தங்கள் திட்டங்களை செம்மைப்படுத்துவர். குளிர்ந்த சந்திரனின் பார்வையால் மனோபலமும் தேக பலமும் அதிகரிக்கும். செயலில் ஊக்கம் பிறக்கும். எச்செயலிலும் வெற்றி காணலாம். பயணங்கள் உண்டு, அதனால் ஆதாயமும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 7. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்று புதிய திட்டங்களையும் புதிய முயற்சிகளையும் ஒத்திவைத்து அன்றாட பணிகளை மட்டும் முழு மனதுடன் ஆற்றி நிம்மதி காணலாம். குழந்தைகள் காட்டும் ஆதரவு நிம்மதி தரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவினங்கள் அதிகரிக்கும். யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்க வேண்டி வரும். பாராட்டுகளையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று மதி நுட்பத்தினாலும் அனுபவ அறிவினாலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புதிய திட்டங்களை நிதானத்துடன் கையாளவும். பெற்றோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆதரவும் கரிசனமும் தொடரும். கூட்டுத் தொழில் தவிர்க்கலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9 மற்றும் 1. இன்று குருஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, மனோபலத்தினாலும் செயல் வேகத்தினாலும் புத்தி தரும் யோசனையினாலும் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். சுப செலவுகளும் அலைச்சலும் உண்டு. குடும்பத்தவர்களும் நண்பர்களும் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுக்கள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 3 மற்றும் 9. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
கன்னிராசி அன்பர்களே, இன்று மனதில் குழப்பமும் உடலில் சோர்வும் இருந்த போதிலும் தொடர் முயற்சியின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். குழந்தைகள் ஆதரவுக்கரம் காட்டுவர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் 3, 6 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, மனோபலத்தினாலும் செயல் வேகத்தினாலும் தடைகளை அகற்றி வெற்றி காணலாம். உறவினர்களும் நண்பர்களும் உறுதுணையாயிருப்பர். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சகாயம் இல்லை, ஆதாயமும் இல்லை. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். விருப்பமில்லா இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி. அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 4. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிகராசி அன்பர்களே, இன்று மனதில் வைராக்கியம் குடிகொள்ளும். செயலில் தேக்கம் இருப்பினும் நல்லோர்கள் தரும் ஆதரவு மகிழ்ச்சியை தரும். சகோதர சகோதரி வழியில் அனுகூலம் இல்லை. குலதெய்வ வழிபாடும் காவல் தெய்வ வழிபாடும் நன்மை தரும். வழக்கு வியாஜியங்களில் வெற்றியும் தோல்வியும் இன்றி நடுநிலை போக்கு உருவாகும். பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நாக தேவதைகள். அதிர்ஷ்ட எண்கள் 4 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, இரட்டைப்படை ராசியில் உள்ள கிரகங்கள் பல்வேறு தடைகளையும் இடையூறுகளையும் தந்த போதிலும் மதி நுட்பத்தினால் வெற்றி காணலாம். வழக்கு போட்டி விவாதம் வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இறை சிந்தனையும் இறை வழிபாடும் இடைவிடாது கடைபிடிக்கவும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 2. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எப்பேற்பட்ட கடினமான பணியையும் மதிநுட்பம் மற்றும் செயல் வேகத்தினால் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்கள் காட்டும் ஆதரவும் அவர்களின் துணையும் பக்கபலமாயிருக்கும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் 7, 4, 6 மற்றும் 3. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் அதிகரித்த போதிலும் பொறுமையாகவும் முழு கவனத்துடனும் செயலாற்றி வெற்றி காணலாம். யாரிடமும் விவாதம் வேண்டாம். மௌனமே மாற்று வழியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். சிறு சிறு பயணங்களும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் 3. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, மனதில் வைராக்கியம் குடிகொள்ளும், செயலில் வேகம் பிறக்கும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை சிரமமின்றி ஆற்றிவிடலாம். நண்பர்கள் மூலம் நற்பலன்கள் விளையும். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் அனுகூலம் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 1. இன்று சந்திரகுரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிட துளியில் செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என தொடரில் 9வது பதிவு. இரண்டாம் ஆதி தான் மிகவே இருந்து கேந்திரம் ஏறி மிக கொண்டே தனத்து காரகனும் குழவி உச்சமாகி இவர் மிண்டாய் இருக்க தனபதியாய் விளங்கி இருப்பன். அறிவுள்ளோன் பண்டேசகத்தில் பொன் தேடிப்பதியில் இருப்பன் எனச் சொல்லும். ஜாதக அலங்காரத்தில் 528வது பாடல். ஜாதகன் வசதி படைத்த தனவானா என அறிய உதவும் அற்புதமான விதி. தனாதிபதி, அதாவது இரண்டாம் வீட்டின் அதிபதி, கேந்திரங்களில் வலுவுடன் அமர வேண்டும். தனகாரகன், அதாவது குரு பகவான் உச்சமாய் இருக்க தனவானாகும் யோகம் அமையும். மேலும் பொருட்செல்வத்தோடு அறிவு செல்வமும் நிரம்ப பெற்று பல தேசங்கள் சென்று பொருள் ஈட்டி தான் பிறந்த தேசத்தில் சுகமாய் ஜீவித்திருப்பான். குரு உச்சமாக இருப்பதே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் அற்புதம். அந்த ஓராண்டில் நீடிக்கும் அக்காலத்தில் தனாதிபதி கேந்திரத்தில் சுபபலம் ஏற இந்த யோகம் சித்திக்க வாய்ப்புண்டு. இந்த தன யோகம் பெற்ற உதாரணமும் பெறாத உதாரண ஜாதகமும் அன்பர்களுக்கு கட்டங்களாக தரப்பட்டுள்ளது. இன்றைய பதிவில் அன்பர்களின் வேண்டுகோளுக்கிணங்க ஹோரா ராசி கட்டத்தை அன்பர்களுக்கு வழங்குகிறோம். ஹோரா நேரம் அறிய உதவும் ராசி கட்டம். இடைவிடாமல் சுற்றி சுழன்று வரும் ஹோரா சக்கரம். சூரியன், சுக்ரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய், மீண்டும் சூரியன், சுக்ரன், புதன் என சுழன்று வரும். வாரத்தின் முதல் கிழமை ஞாயிறு. ஞாயிறு அன்று காலை சூரிய உதயம் 6 மணிக்கு சூரியன் ஹோரையிலிருந்து ஆரம்பித்து சுக்ரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் என 3 சுற்றுக்கள் முடித்து நான்காவது சுற்றில் சூரியன், சுக்ரன், புதன் என 3 ஹோராவுடன் அன்றைய நாள் முடிந்து திங்கட்கிழமை மறுநாள் சந்திர ஹோரையிலிருந்து ஆரம்பிக்கும். நாம் பார்க்க இருக்கும் எந்த கிழமையோ அந்த கிழமைக்குரிய ஹோரையிலிருந்து காலை 6 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டும். உதாரணமாக திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு சந்திரனிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாயிலிருந்தும், புதனன்று புதனிலிருந்தும், வியாழன் என்று குருவிடமிருந்தும், வெள்ளி என்று சுக்கிரனிடமிருந்தும், சனிக்கிழமை என்று சனியிடமிருந்தும் ஹோரா சக்கரத்தை ஆரம்பித்து அறிந்து கொள்ளலாம்.
காலை 6 மணிக்கு ஆரம்பித்து 7 மணி நேரம் சென்ற பின் மீண்டும் பகல் 1 மணிக்கு அந்த கிழமைக்குரிய ஹோரா ஆரம்பிக்கும். அதுபோல் இரவு 8 மணிக்கு மீண்டும் அதே கிழமையின் ஹோரா ஆரம்பித்து நள்ளிரவு 2 மணி வரை செல்லும். மீண்டும் இரவு 3 மணிக்கு அதே அந்த கிழமையின் ஹோரா ஆரம்பித்து 3 ஹோராக்கள் மட்டும் சென்று அன்றைய கிழமை முடிந்து அடுத்த கிழமை 6 மணிக்கு சரியாக அடுத்த கிழமையின் ஹோராவில் ஆரம்பிக்கும். எளிதில் காண உதவும் அற்புதமான ஹோரா சக்கர கட்டம் அன்பர்களுக்கு எளிமையில் புரிந்து கொள்ளும் வகையில் தரப்பட்டுள்ளது. சூரிய உதயம் முன்பின் இருந்தால் அதற்கேற்றவாறு மாறுதலாகும். உதாரணமாக உதயம் 6:05 என்றால் அடுத்த ஹோரா 7:05 வரும். உதயம் 5:55 என்றால் அடுத்த ஹோரா 6:55 ஆரம்பித்துவிடும். அன்பர்கள் இந்த ஹோரா சக்கர கட்டத்தை பயன்படுத்தி அன்றைய தினம் அன்றைய நேரத்தில் எந்த ஹோரா என்று எளிதில் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.